வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, ஜோகனஸ்பர்க்கு பிரைம் மினிஸ்டர் போயிருந்தார்ல, G20 மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஜோகனஸ்பர்க் போயிருந்தாரு. கரெக்டாக இன்னைக்கு காலையில் 7 மணிக்கு பிரைம் மினிஸ்டருடைய விமானம் டெல்லி விமான நிலையத்துக்கு வந்திருக்கு. அடுத்த ஒரு 2 மணி நேரத்தில் ஷார்ப்பாக 9:45க்கு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுடைய இன்னைக்கு ஓத் டேக்கிங் செரிமோனி வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. பதவி ஏற்பு விழா. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் பதவி பிரமாணம் எடுத்திருக்காரு. நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த அக்கேஷன்ல, அந்த நிகழ்ச்சியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்துக்கிட்டாரு. இதுல விஷயம் என்னன்னா, ஜோகனஸ்பர்க்ல இருந்து நியூ டெல்லிக்கு கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஃப்ளைட் டிராவலுங்க. நார்மலாக திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர் 5 மணி நேரம் பஸ்ஸில் போனால் 5 மணி நேரம் பஸ் டிராவலையே நம்மளாலெல்லாம், நம்ம வயசு எவ்வளவு, 30 வயசு, நம்மளால தாங்க முடியலை, போனோடனே படுத்து தூங்கலாம் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் 70 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒருத்தர் 10 மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஆப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்து அடுத்த ஒரு 1.5 மணி நேரத்தில் ஷார்ப்பாக 9:45க்கு பஞ்சுவாலிட்டியாக கரெக்டாக சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுடைய பதவி பிரமாணம் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாருன்னா வேற லெவல். பாரத பிரதமருக்கு இப்போ பாராட்டுகள் குவிந்து வருது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? TIMES OF INDIA இருக்காங்களே, அவங்க தமிழக தேர்தல் நிலவரம் தொடர்பாக விஜயெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒவ்வொரு கட்சியை பற்றியும் மக்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்னு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. திமுகவை பற்றி, அதிமுகவை பற்றி, டிவிகேவை பற்றி, பாஜகவை பற்றி, காங்கிரஸை பற்றி, இது மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி குறித்து பொதுமக்கள்கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதில் தமிழக பாஜக தொடர்பான எல்லா கேள்விகளுக்கும் தமிழக மக்களுடைய ஒற்றை ஃபீட்பேக் என்ன தெரியுமா? They are missing Annamalai so much அப்படிங்கிறதான் அந்த கருத்து கணிப்பு முடிவில் தெளிவாக தெரியுது. தமிழக பாஜகவுடைய ஃபேஸாக அண்ணாமலையை தான் பொதுமக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய கருத்து கணிப்பில் உறுதியாக தெரிய வருது. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தப்ப அவருடைய ப்ரெஸ் மீட் வந்து வேற லெவலில் இருக்கும், திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரிய நெருக்கடியை கொடுக்குற அளவுக்கு இருக்கும் அண்ணாமலையுடைய ப்ரெஸ் மீட்டு, கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளும் அப்படின்னு மக்கள் காரணங்கள் சொல்கிறாங்க. ஒருத்தர் பதவியிலிருந்து விலகி 7 மாதம் ஆயிடுச்சு. 7 மாசத்துக்கு பிறகும் அவர் தான் சிறந்த தலைவர், அவர் தான் அந்த கட்சியுடைய ஃபேஸாக நாங்கள் இன்னும் பார்க்குறோம் அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்காருன்னா, அவர் அவருடைய காலகட்டத்தில் அவர் மாநில தலைவராக இருந்த பீரியடில் எந்த அளவுக்கு சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. நான் கேரண்டியாக சொல்கிறேன், 7 மாதம் இல்லை 7 வருஷம் ஆனாலும் தமிழக பாஜகவுடைய the best state president அப்படின்னா அது அண்ணாமலையாக தான் இருக்க முடியும். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய கருத்து கணிப்பு முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அகண்டா 2 படத்துடைய ட்ரெய்லர் வந்து வெளிவந்திருக்கு. பாலகிருஷ்ணாவுடைய படம் தான் அகண்டா 2. அகண்டா 1 பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஹிட்டு, பிளாக் பஸ்டர் ஹிட்டு. அதனைத் தொடர்ந்து அகண்டா 2 படம் வரப்போது. இந்த படத்துடைய ட்ரெய்லரை பார்க்கும்போது ஹிந்து கடவுள்கள், சனாதன தர்மம் தொடர்பாக அந்த படம் ஸ்ட்ராங்காக நிறைய கருத்துக்களை சொல்ல இருக்கு. தெலுங்கு சினிமாவில் சமீப காலமாக அதிக சனாதன தர்மத்துடைய புகழை பரப்பக்கூடிய வகையில் பல படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. ராஜமௌலியுடைய அடுத்த படத்துடைய டைட்டில் என்ன? வாரணாசி. பாலையாவுடைய படத்துடைய டைட்டில் அகண்டா 2.
அப்போது தெலுங்கு சினிமா நம்மளுடைய சனாதன தர்மம் தொடர்பாக அவங்க தொடர்ந்து பல படங்கள் எடுத்து அந்த டோலிவுட் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உயரத்துக்கு போய்க்கிருக்கு. கோலிவுட் என்ன பண்ணுது அப்படிங்கிறதான் கேள்வி. கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க சொல்லவே தயங்குறாங்க திரை பிரபலங்கள். எதுக்காக இந்த பயம், எதுக்காக இந்த பதட்டம் அப்படிங்கிறது தெரியலை. தெலுங்கு சினிமா, டோலிவுட் சினிமா நாளுக்கு நாள் அதனுடைய புகழ் கூடிக்கிட்டே இருக்குது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இந்தியாவுடைய பெண்கள் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான பெண்களுக்கான T20 world cup போட்டி நடந்திருக்கு. அதில் இந்தியா சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஃபென்டாஸ்டிக்கான ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. இந்த டோர்னமெண்ட்ல இந்தியா அன்பீட்டன், இந்தியாவை யாருனாலையும் ஒரு மேட்சில் கூட ஜெயிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டும் கிடைச்சிருக்குங்க. வேர்ல்டு கப்பை ஜெயிச்சிருக்காங்க நம்ம இந்தியாவுடைய பார்வையற்ற மாற்றுத்திறனாளி பெண் வீராங்கனைகள். பாரத பிரதமர் மோடி அவர்கள் இப்போ நம்மளுடைய வீராங்கனைகளுக்கு பாராட்டுகள் தெரிவிச்சிருக்காரு. கூடிய விரைவாக வீராங்கனைகளை டெல்லிக்கு கூப்பிட்டு சிறப்பு விருந்து வைக்க பிரைம் மினிஸ்டர் முடிவெடுத்திருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.